அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கழுத்து தசைகளை ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் பார்க்கலாம். இந்த எக்ஸசைஸ் நேரப்படுத்திக்கிட்டு தலையை தூக்குற மாதிரி எக்ஸசைஸ் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்து குப்புறப்படுத்து வந்து தலையை தூக்குற மாதிரி எக்ஸசைஸ். இதை நீங்கள் எட்ஜ் ஆஃப் the டேபிள்லையும் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் சைடில் படுத்துட்டு கையை ஒரு கை முன்னாடி வச்சுட்டு ஒரு கை நீட்டிக்கிட்டு இந்த மாதிரி தலையை வந்து சைடில் தூக்கலாம். ஒரு பத்து முதல் பதினைந்து கவுண்ட்டு. அதுக்கப்புறம் தலையை தூக்கிட்டு வலது பக்கம் இடது பக்கமும் திரும்பக்கூடிய எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் முழங்கையை ஊண்டிக்கிட்டு தலையை மேலேயும் கீழேயும் வந்து ஆட்டுற மாதிரி எக்ஸசைஸ். தோள்பட்டை வலி இல்லைன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் முழங்கையை வந்து ஊண்டிக்கிட்டு சைடில் வந்து தலையை வந்து மேலேயும் கீழேயும் வந்து ஆட்டுறது. இது வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கமே பண்ணணும். பத்து முதல் பதினைந்து கவுண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்போவை ஊண்டிக்கிட்டு நேராக படுத்துக்கிட்டு இந்த பொசிஷனில் வந்து neck forward backward movement move பண்ணணும். டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குப்புற படுத்துட்டு தலையை தூக்கி ரைட் லெஃப்ட்டை வந்து நெக்கை டேர்ன் பண்ணுற எக்ஸசைஸ்.